எம்புட்ட அழகா டெக்கரேஷன் பண்ணி என்ன பிரயோஜனம்? மாப்பிள்ளை சரியில்லையே. இவனை பத்தி விசாரிக்கணும் வைக்கணும்னு இந்த குடும்பத்துக்கு ஏன் தோணலனே தெரியல. சரி, ஏதோ நடக்கிறது நடக்கட்டும்.
பரவாயில்ல, எல்லாமே மொத்தமாக வெள்ளியிலேயே கொண்டு வந்து இறக்கியிருக்காங்களே. ஆத்தாடி ஆத்தா, எம்புட்டு சீர் வரிசை. என்னம்மா பார்த்தீங்கல்ல என் சம்மந்தி வீட்டில் எப்படி சீர் செஞ்சுருக்காங்கன்னு? ஆமாடி, நிச்சயத்துக்கு தட்டு தாம்பலம் வைக்கிறதே மொத்தமாக வெள்ளியில் வச்சுருக்காங்களே. அப்போ கல்யாணத்தெல்லாம் எப்படி பெருசாக பண்ணணும்னு நினச்சிருப்பாங்க.
என்ன சம்மந்தியம்மா அப்படியே இருக்கீங்க?
அது இல்லைங்க, இம்புட்டும் வெள்ளியிலே வச்சிருக்கீங்களே, யாராவது களவாண்டுட்டு போயிட்டா என்ன பண்றது? அதான்.
இதுக்கே இப்படி சொல்றீங்க? என் பொண்ணுக்கெல்லாம் பெருசா கல்யாணம் பண்ணணும், அதுவும் வரவங்க எல்லாத்துக்குமே வெள்ளியிலே கொண்டு வந்து இறக்கணும்னு நினைச்சோம். கடைசியில பார்த்தா இப்படி சிம்பிளா வீட்டில் நம்ம 4 பேர் வச்சு பண்றதா இருக்கு.
4 பேரை கூப்பிட்டா தான் ஏன் வண்டவாள நாரி போயிருமே, அதானே கூப்பிடல. 4 பேரை கூப்பிட்டா கல்யாணம் நடக்காது, இவளுக்கும் அவனுக்கும் கருமாதி தான் நடக்கும். சரி, முதல்ல பொண்ணு மாப்பிளையும் அந்த மாலையை போட்டுக்கங்க.
ஆ சரிங்க ஆண்டி.
டேய், ஒன்று உன் கையில் வச்சுக்க, இன்னொன்று மருமக கையில் கொடு. 2 பேரும் மாற்றி மாற்றி மாலை போடுங்க. ஏப்பா, மருமவளுக்கு மாலையை போடு. மருமவளே, இப்போ நீ மாலையை போடுமா. சரிப்பா, அப்படியே 2 பேரும் உக்காருங்க.
மோதிரம் போடணும்ல.
அவசரம்தான், எது எடுத்தாலும் அவசரம்தான் போல இருக்கு இவனுக்கு. அவசரத்துக்கு பிறந்திருப்பான் போல. அதெல்லாம் அப்புறமேட்டுக்கு தான் போடணும். முதல்ல உட்காருங்க, உட்காருங்க 2 பேரும்.
மேலே போய் அந்த கன்றாவியெல்லாம் பார்க்கலாம். ஆனா என்ன, அதெல்லாம் போய் பார்க்கணுமேன்னு தான் போகல. சரி, நமக்கு கொடுத்த ரூம்ல போய் முதல்ல தூங்குவோம். காலையில அப்பதான் வெள்ளனே எந்திரிக்க முடியும்.
அடுத்து நிச்சயதாம்பலம் படிச்சிடலாங்களா?
ஆ, அப்படியேப்பா வாசிச்சிருங்கப்பா.
நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் மாசி மாதம் 17ஆம் தேதி 1/3/2025 அன்று திண்டுக்கல் மாவட்டம் கோசுகுறிச்சி வட்டம் சேர்ந்த தங்கம் லிங்கனின் திருநிறை செல்வன் சரவணன் அவர்களுக்கும், திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பகுதியைச் சேர்ந்த பழனிசாமி ராணி அவர்களின் குமாரத்தியான திருநிறை செல்வி கயல் அவர்களை மணம் முடித்து தர இரு வீட்டாரின் சம்மதத்துடன் இப்பொழுது நிச்சயதாம்பலம் மாற்றப்படுகிறது.
சமதி, என் மக கையில நாங்கள் நல்லா பார்த்துப்போம் சமதி. அடியே கிறுக்கு கூமுட்ட, அவங்க பிள்ளைய நீ நல்லா பார்த்துக்கிறது இருக்கட்டும், உன் பிள்ளைய தாண்டி தார வாக்க போற, அவங்கள நல்லா பார்த்துக்கட்டும் பார்த்துக்கங்கன்னு சொல்லுடி.
எம்மா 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 எம்மா, என்ன ஏம்மா கத்துற? உங்க அப்பன் பண்ண வேலைக்கு தூக்கி போட்டு குத்தணும் போல இருக்கு. இதுல வேற நான் கத்துறேனா? வாய் மூடிட்டு போயிடு அங்கிட்டு. என்னம்மா ஆச்சு உனக்கு? உங்க அப்பன் வந்துட்டானா என்னன்னு போய் முதல்ல பாரு. அம்மா பசிக்குதுமா. அப்பா பார்த்தாலும் சோறு சோறு சோறு. இந்த வீட்டுல வடிச்சு கொட்டியே நான் ஒரு வழியா ஆகிறேன். என்னால இன்னைக்கு சமைக்க முடியாது. உங்க அப்பா வந்துட்டானா என்னன்னு போய் பாரு போ. எனக்கு பசிக்க முடியல. இதுல என்னைக்குதான் பசிக்காம இருக்குது? அம்மா ஐய படுத்து எடுப்பா. சரி இரு, ஒரு அரை மணி நேரம் கழிச்சு ஆக்கி தரேன். அம்மா அங்க இருந்து 10 ரூபா எடுத்துக்கிட்டு கடைக்கு போய் பொட்டி கடையில ஏதாவது வாங்கிக்கவா. உங்க அப்பா வரட்டும், அதுக்கப்புறம் நீ போவ. போய் உங்க அப்பா வேணா நான் என்னன்னு போய் பாரு போ. சரி. படுபாவி பையன் எப்படி கோத்து விட்டுருக்கான் பாரு. அதுவும் யாருக்கிட்ட போய் கோத்து விட்டுருக்கான் பாரு. அவ 1னா 9ன்னு சொல்லி ஊர் முழுக்க தண்டோர அடிச்சிருவா. அவகிட்ட போய் தெரியப்படுத்திருக்கானே. ஐயோ, நாளைக்கு வேற ஞாயிற்றுக்கிழமை, வியாபாரம் பண்ண ஒருத்தனாவது வாங்குவானா? நானே உரட்டையும் பிரட்டையும் அப்படியே வித்துக்கிட்டு இருந்தேன். என் வியாபாரத்தை துண்டு போட வச்சுட்டானே. வரட்டும் வரட்டும், இன்னைக்கு அவன் வரட்டும். இன்னைக்கு அவனுக்கு அடிக்கிற அடியில என்ன ஆக போறான்னு மட்டும் பாருங்க. என்னைக்கு இந்நேரத்துக்கு இந்த மனுஷன் வந்திருப்பது? ஆஹா, இன்னைக்கு சனிக்கிழமைல்ல, மறந்தே போயிட்டேன் பாரு. சனிக்கிழமைனாலே சம்பளத்தை வாங்கிவிட்டு நல்லா ஊரை சுற்றிவிட்டு வருவான். அதுதான் இப்போதான் தெரியுது. கையில் 10 காசு இருந்தால் தங்க விட மாட்டானே. மொத்தத்தையும் கரைச்சி குடிச்சிடணும், இல்லைன்னா தூக்கம் வராது. என்னக்கா தூங்கலையா? தூங்கணுமா, நான் தான் பயலுக்கு சூடம் சுத்தி வைக்கணும், அதான் ஆள் யாராவது இருக்காங்களா என்னன்னு பார்க்கலான்னு வந்தேன். நீ தூங்கலையா? பாருங்கக்கா, வெளியே போன மனுஷன் இன்ன வரைக்கும் வீடு வரல. பாத்துக்கங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. நீ சனிக்கிழமை எப்பயும் லேட்டா தானே வருவான் லிங்கம். லேட்டா வரலாம்க்கா, அதுக்குன்னு இம்புட்டு நேரமா? 10:30 ஆக போகுது. இன்ன வரைக்கும் என்னத்தை தான் பண்ணிக்கிட்டு இருக்கான்னு தெரியல இந்த மனுஷன். இப்படியே தான் எப்போ பார்த்தாலும் சம்பளம் வாங்கி அதை முழுசாக கொண்டு வந்து கொடுக்கணுன்றது பழக்கமே இல்லை. போன போடு, அவனை கதை அடிக்க ஆரம்பிச்சானே அப்படியே கதை அடிச்சுட்டு உட்காந்துருப்பான். தா கூப்பிட்றேங்க பாருங்க, இந்த ஞாபகமே எனக்கு இல்லை. டேய் அரவிந்த், உங்க அப்பனுக்கு ஒரு போனை போடு. மா போங்கம்மா, அவர் வரும்போது வருவாரு. நான் சிஐடி பார்த்துட்டு இருக்கேன். ஆமா, சிஐடி பிஐடின்ட்டு போடுற உங்க அப்பனுக்கு போனேன், இன்ன வரைக்கும் ஆளை காணோம். என்ன ஏதோ பயமா இருக்குது.
ஏ அமுதா,
என்னையா வீடை விட்டுவிட்டு நீ பாட்டுக்கு போற? யோ இங்க பாரு ஆறுமுகம். யோ அம்மா, அப்பா இன்னைக்கு ஊரை சுத்த ஆரம்பிச்சிருச்சுமா.
முதல்ல ஏன்னா தண்ணி அடிக்க போனானா வீடு வந்து சேருவான், இப்போ ஊரில் சுத்திக்கிட்டு இருக்கான்.
வயசு ஆக ஆக புத்தி மழுங்கிடும் போல இருக்குக்கா. என்னென்ன வேலை பார்க்கறான் பாருங்கக்கா. ஒரு பையன் இருக்கு, நம்ம பண்றதை பார்த்து தான் நாளைக்கு அவன் கத்துக்குவான். ஏதாவது ஒரு அறிவு இருக்குது. இப்படியே தான் காலம் முழுக்க எனக்கு சீரழிவா கிடக்கு.
விடு விடு வருவான். அதான் மீன்காரியோட வீட்டுக்கார கூட்டிட்டு போறாருல, விட்டுட்டு எதுவும் வருவானா என்னவோ.
காலையில பாருங்க, இப்படி ஊர்ல உள்ளவங்க எல்லாத்தையும் ராத்திரியானா வண்டியில வச்சுக்கிட்டு அங்கிட்டு சுத்தவும் இங்கிட்டு சுத்தவும் வீட்டில் கூட்டிட்டு போய் விடவும் வைக்கவும் இருப்பான். காலையில வண்டிக்கு பெட்ரோல் இல்லை, பெட்ரோல் போடணும் பெட்ரோல் போடணும்னு சொல்லிட்டு என்னை ஒரு பாடு படுத்தி தாக்கா எடுப்பான்.
சரி சரி விடு.
ஒரு நாளைக்கு ஒரு நாள் வெளியே போட்டு பூட்டி விட்டு நாங்கள் பாட்டுக்கு படுத்துடணும் கத்திக்கிட்டு கடன்னு. அப்படிதாக்கா பண்ண போறேன்.
நீ சொல்ல மட்டும்தாம்மா செய்வ, ஆனா செய்ய மாட்டேம்மா.
ஒரு வாரமா பிள்ளைங்கெல்லாம் இங்க இருந்துச்சுங்க. இப்ப எல்லாம் அங்கங்க ஊரை பார்த்து போனோனையும் வீடே என்னமோ வெறிச்சோடி போன மாதிரி இருக்கு.
ஆமாங்க, எல்லாரும் நம்ம வீட்டில் இருக்கும்போது நல்லா தான் இருந்துச்சு. என்ன பண்ணுறது, அவங்க போய் அவங்க வேலை வெட்டியை பார்க்கணும்ல. காலம் முழுக்க இங்கேயேவா இருக்க முடியும்?
ஆமா ஆமா, அதுவும் சரிதான். இருந்தாலும் பிள்ளைங்கெல்லாம் வீட்டுல இருக்கிறது ஒரு மாதிரி கலை தான் போ.
ஊரில் உள்ளவங்க எல்லாரும் என்ன உங்கள் வீட்டில் கூட்டமாக இருக்காங்க, கூட்டமாக போகிறாங்க, கூட்டமாக வராங்க, சொந்தமாக சொந்த பந்தம் வந்துருச்சா அப்படி இப்படின்னு எல்லாம் வயிற்றுச்சல் பிடிச்சி தான் கடந்தாளுங்க. பிள்ளைங்கெல்லாம் போனோனையும் எனக்கே என்னமோ மாதிரி இருக்குது. ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டு பேசிக்கிட்டு இருப்பா. இன்னைக்கு அங்கிட்டு பஸ்ஸில் போய்கிட்டு இருப்பாங்க.
ஆஹா, அப்பயே ஏதோ நாமக்கல் பக்கம் போய்கிட்டு இருக்கேன் நாங்க.
எதுவும் ஃபோன் பண்ணி பார்த்தீங்களா?
இப்ப கூப்பிடல, வீட்டுக்கு போயிட்டு கூப்பிடுறேன் நாங்க. கூப்பிடுவாங்க.
ம்
பிள்ளைக்கு போறதுக்கு மனசே இல்லை, இருந்துட்டு போகணும்னு தான் ஆசை. ஆனா என்ன, திங்கக்கிழமை வேற அவளை ஸ்கூலுக்கு அனுப்பணும், அவரும் வேற வேலைக்கு போகணும்ப்பா. போய் ஒரு நாளாவது வீட்டில் தூங்கி எந்திரிச்சா தான் பஸ்ஸில் போன அலுப்பு குறையும், இல்லைன்னா அடுத்த நாள் வேலை வெட்டியெல்லாம் போய் பார்க்க முடியாதுன்னு சொன்னான். அதான் சரி போயிட்டு வாங்கம்மான்னு. வளகாப்புக்கு இன்னும் 2 மாசம் தானே இருக்கு, வாரம் பாப்ப அப்போ வந்து இருந்துட்டு போறோம் அப்படின்னா.
ம் மனம் இருந்தால் மார்க்கம் உண்டுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த மனன்றது இலகவே மாட்டிக்குதுல்ல உங்களுக்கு.
இப்ப என்ன உனக்கு பிரச்சனை? நானே தூக்கம் வராம முழிச்சுக்கிட்டு கிடக்குறேன். இதுல நீ வேற கடுப்பேத்தாத.
ஆமாம் ஆமாம், நான் கடுப்பேற்றுற மாதிரி தான் இருக்கும். ஊர்லேருந்து வந்த பிள்ளை எம்புட்ட ஆசையாக உங்களை பார்க்கணுன்னு வந்தா ஒரு வார்த்தை பேசணுன்ற எண்ணமே உங்களுக்கு வரலல்ல. எம்புட்டு வேதனைப்பட்டுட்டு போயிருப்பா. இன்னத்துக்கு கூட பிறந்த பரப்பு. ஊரில் உள்ள அண்ணிமாருங்கெல்லாம் அக்கா தங்கச்சிக்கு செய்யக்கூடாது, அக்கா தங்கச்சிக்கிட்ட பேசக்கூடாதுன்றாங்க. ஆனால் நான் பேசுங்க பேசுங்கன்னா நீங்கள் பேச மாட்டேங்கிறீங்க.
சும்மா தேவையில்லாதெல்லாம் பேசிட்டு இருக்காத. எப்ப பேசணும் என்னன்னு எனக்கு தெரியும்.
ம் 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 எப்போ பேசணும்னு உங்களுக்கு தெரியுமோ? ஏன் இப்போ பேசுனா உங்கள் வாயில் இருக்க முத்து எதுவும் உதிர்ந்துருமா?
மாத்திரையை போட்டல்ல, வாயை முட்டிட்டு தூங்கு. சும்மா அதை இதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காம.
என் வாயை அடக்கிறதுக்கு தான் நீங்கள் வருவீங்க. என்னங்க இங்கே பாருங்க, தூங்கிட்டீங்களா? அதுக்குள்ளேயுமா தூக்கம் வந்துருச்சு? என்னங்க என்னங்க என்னங்க, கொழுப்பு கொஞ்சம் நஞ்சமாவா இருக்கு, ஊறு பட்டது இருக்கு.
யோ, வீடு வந்துருச்சியா, இறங்கு.
அதுக்குள்ளேயும் வீடு வந்துருச்சா?
ஆமா ஆமா, இறங்கு இறங்கு.
என்னையா, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, நாளைக்கு நேரமா வந்துடுறியா?
நான் வந்துடுறேன். நாளைக்கு சும்மா தண்ணியிலே மறப்பேன் தெரியா?
சரியா சரியா.
சரி, அப்ப வரேன்.
சரியா, வா. அம்முழுக்குட்டி,
சீ, கையெடுப்பா, நாறுது.
எத்த தகப்பன் கையை வச்சதுக்கு நாறுதுன்ற. சரி, சந்தோஷம். என்ன சாப்பிட்டியா?
அம்மா உன்னை கூப்பிட்டுச்சே, நீ உள்ள போப்பா.
உங்க அத்தாவுக்கு ஒரு வேலை பொழப்பு இல்லை. நீ சாப்பிட்டியா இல்லையா?
முதல்ல போப்பா, உள்ள போப்பா.
நான் போறேன். அன்னைக்கிளி பொண்ண தேடுது, 6 மாசம் கொண்ட நேசம் அன்னக்கிளி ஒன்ன தேடுது, ஓய் அன்னக்கிளி ஒன்ன தேடுது.
தேடுயா, தேடும், தேடாது.
சிம்ரான் சிம்ரான், உன்னைய பார்க்கும்போது உள்ளுக்குள்ள பட்டம் போச்சு, சும்மா ரெக்க கட்டி பறக்குதடி.
ரெக்க கட்டி தானே நல்லா பறக்கும். இம்புட்டு நேரம் எங்கிட்டு போயிட்டு வந்த?
ஆமா, நம்ம ஆறுமுகம் இருக்கா அப்படில, அவர் கூட அப்படியே சும்மா அப்படியே அப்படியே போயிட்டு அப்படி வந்தேன்.
அப்படியே போயிட்டு அப்படியே வந்த. ஏன் அப்படியே போயிருக்க வேண்டியதானே?
ஏய் சிம்ரன், என்ன பேசுற? உன்னை விட்டு நான் எப்படி இருப்பேன்?
வாய் முடிக்கிட்டு போயிரு, இல்லைன்னா இன்னைக்கு நீ நல்லா ஒத்த வாங்கி செத்துருவ. ஓடிரு.
சிம்ரா, ஏ சிம்ரன், என்னடி தங்கம், மாமன் மேல கோவமா இருக்கியா? மாமா என்னடி பண்ண? நீ சொன்னு சொல்லி பாத்திரம் கழுவி வச்சு, வீடு வாசல் கூட்டுனேன், துணிமணி துவைச்சேன். இதுக்கு மேல என்னடா வேணும்? நீ எள்ளுனா என்னையா நிக்கிறனா இல்லையாடா தங்கம்?
என்னையா மட்டுமா நிக்கிற? என்னை கொல்லணும்னு நீ நிக்கிற?
அடியே சிம்ரன், ஐயோ ஏன்டி படிச்ச?
அடிக்கிறது மட்டும் இல்ல, உதைக்கவும் செய்வேன். யோ, எங்க ஓடுற? எங்க ஓடுற?
அடியே என்னடி பண்ண? இப்ப எதுக்கடி என்னை பொழந்து கட்டிக்கிட்டு இருக்கிறவ?
கடல் மீனோட ஆத்து மீனையும் சேர்த்து வியாபாரம் பண்றேன்னு எல்லாருக்கிட்டையும் சொல்லி இப்ப ஊர்ல உள்ளவன் எல்லாரும் என்னை கேள்வி கேட்கிற அளவுக்கு பண்ணிட்டேன். என் பொழப்புல துண்டு இல்ல, ஒரு லாரி மண்ணள்ளி கொட்டி என் தொழிலையே முடக்கி போட்டல. இனி உன்னை சும்மா விட மாட்டேன்டா, இனியுமே உன்னை சும்மா விட மாட்டேன். ஏதோ போனா போகுது ஓசியில வாங்கி குடிச்சிட்டு திரியிற, ஏதோ நம்ம கிட்ட காசு கேட்கலினாலும் நீ ஏதோ நினைச்சுக்கிறியேன்னு நினைச்சு சந்தோஷப்பட்டா வீட்டுல இருக்க வண்டவாளத்துல தண்டவாளத்துல ஏத்திட்டு தான் நீ குடிச்சுக்கிட்டு திரியிற. இன்னைக்கு அடிக்கிற அடியில இனிமே நீ வீட்டை விட்டு வெளியே போக கூடாது. இருக்குடி மாப்பிள்ளை.
குடி குடியை கெடுக்குன்னு சும்மாவா சொன்னாங்க? கெடுத்துருச்சுல. அதுக்கப்புறம் அந்த குடியை விடலாமா? இனி உன்னை தூக்கி போட்டு சமாதி கட்ட வேண்டியதுதான்.
சமாதியா?
என்னங்க என்னங்க என்னங்க, சாப்பிட வாங்க. உங்களுக்கு இந்த சட்டை போடுற பழக்கம் இருக்குதா இல்லையா? எப்போ பார்த்தாலும் இந்த தொப்பையை வெளியே நிமித்திக்கிட்டு இதை சட்டையும் போடுறதில்ல ஒன்றும் போடுறதில்ல, அப்படியே வந்து நிற்க வேண்டியது. போங்க, முதல்ல போய் சட்டையை போட்டு வாங்க.
ஏண்டி வீட்டுல நீ தானே இருக்க, உன் முன்னாடி போடலன்னா என்ன?
ஏன் முன்னாடி போடலன்னா என்னவா? ஆமாம், 4 பேர் வந்திருக்கும் போது இதே ஒரு இதுதான். அதுவும் தோட்டத்துக்கு போனால் இன்னும் மோசம். கோமணத்தோடு நிற்பீங்க. இதில் உங்கள் ஆத்தாவுக்கு வேறு ஐயோ பாருமா என் பையன் நிற்கிற அழகுன்னு எனக்கு வருது. அப்போல்லாம் கோபம் தூக்கி போட்டு மிதிக்கணும் போல இருக்குது. போய் முதல்ல சட்டையை போட்டு வாங்க.
கட்டுன பொண்டாட்டி முன்னாடி இப்படி காத்தோட்டமா இருக்கலன்னா முடியுதா?
போங்க.
சரிடி அம்மா போறேன். அப்படியே வல்லுன்னு கத்துவ.
இதில் வேற என் மாமியார் கிழகி ஏதோ அழகு சுந்தரனை பெற்று வச்சிருக்க மாதிரி தான் அந்த சீனை விட்டுக்கிட்டு இருக்கோம்.
இது ஓகேவா?
ஓகே தான் வாங்க.
என்ன சாப்பாடு?
மாவு இருந்துச்சு, அதான் தோசை ஊற்றினேன்.
தோசையா? குடு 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 குடு. என்ன ரெண்டு தோசை தான் ஊத்தி வச்சிருக்க?
2 போதும் தானே உங்களுக்கு?
ரெண்டு போதுமா? எப்படி எனக்கு ரெண்டு போதும்?
நான் மட்டும் என்ன 10 15 சாப்பிட்றேன்? நானும் 2 தான் சாப்பிட்றேன்.
நீ ரெண்டு சாப்பிடு, அதுக்குன்னு நான் ரெண்டு சாப்பிடணுமா? இதுவே எங்க அம்மா மட்டும் இருந்துருந்துச்சுன்னு வச்சுக்கவே அப்படியே ஊத்திக்கிட்டே இருக்கும். சூடா சாப்பிடியா சாப்பிடியான்னு நான் பாட்டுக்கு சாப்பிட்டுக்கிட்டே இருப்பேன். அது பாட்டுக்கு ஊத்தி எடுத்துட்டு வந்து கொடுக்கும். நீ ஏதோ ரெண்டை ஊத்தி வச்சு அதுவும் ஆறி போய் காஞ்சு போய் கொண்டு வந்து கொடுக்குற சாப்பிடுன்னு. என் அம்மா இருந்திருந்தா என்னை இப்படி விட்டுருக்குமா?
ஐயோ தட்டக்குடியா தட்டக்குடியா.
ஏண்டி?
என்ன என்ன கஷ்டப்பட்டு இந்த வீடெல்லாம் கூட்டி பெருக்கி சுத்தம் பண்ணுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகுது. இந்த வேலையை செஞ்சுப்புட்டு உன்னை தோசை ஊற்றி வச்சுட்டு வாங்க வாங்கன்னு கூப்பிட்டா வராமல் உள்ளேயே உக்காந்துக்கிட்டு போனை நோண்டிக்கிட்டு போனை தேய்ச்சிக்கிட்டு இருந்துட்டு இப்போ வந்து உக்காந்துக்கிட்டு இதுலேயும் வந்து வேக்கானத்தை பாரு. கூப்பிடும்போது வந்தால் தான் சூடாக வரும், அப்படி இல்லையா ஆறி போய் காஞ்சு போனது தான் வரும். வேணும்னா தின்னு, இல்லையா குடு, வெளியே நாய் இருக்கு நாய்க்கு போடுறேன், அதாவது நன்றி உள்ளதோடு இருக்கும்.
என்ன ஜானகி, என்ன இப்படி கோவப்படுற?
என்ன என்ன என்னதான் உங்களுக்கெல்லாம் பார்த்து பார்த்து பண்ணுனாலும் பணிவிட செஞ்சாலும் எங்கள் அம்மா போல வருமா எங்கள் அம்மா போல வருமானா? அப்புறம் எங்களை எதுக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க? உங்கள் அம்மா கிட்டேயும் உங்கள் அம்மா பிள்ளையா சேலையை பிடிச்சிக்கிட்டு சுத்த வேண்டித்தானே?
அது சும்மா சொன்னேன், அதுக்கெல்லாம் இப்படி கோவப்படுற?
பின்ன என்ன, இங்கேருந்து போகும்போது உங்கள் அம்மா ஐயோ என் பையன் சாப்பிட்டானா என்னன்னு தெரியாது, ஐயோ அவனுக்கு நேர நேரத்துக்கு சோத்தை கொடுத்துருமா, அவனுக்கு வயிறு நிறச்சி விட்டுருமா, பாவம்மா பையன் ஏங்கி போயிடுவாம்மா நான் வர வரைக்கும் அப்படி இப்படின்னு சீனை விட்டுக்கிட்டு தெரிஞ்சுது. போனதுலேருந்து இன்ன வரைக்கும் ஒரு போனும் பண்ணலை, போய் சேர்ந்துருச்சான்னு கூட தெரியல. இதில் அம்மா போடுறீங்க, அம்மா வேணும்னா வாய் முடிட்டு தின்னுங்க, இல்லையா அப்படியே எடுத்து கொடுங்க நான் போய் கொட்டிடுறேன்.
அரியா புள்ளைய தெரியாம இவளு கட்டி வச்சுட்டோமா. இன்னைக்கு பாருமா என் நிலைமை எப்படி இருக்குன்னு. ரெண்டே ரெண்டு தோசை என் வயிற்றுக்கு எப்படி காணும்? நீ இருக்கும்போது சுட சுட ஊத்தி கொடுப்பியே, 10 14ன்னு சாப்பிடுவேனே. இன்னைக்கு ரெண்டு தோசையோட முடிக்கிறேனே.
என்னையா தோசை ஊற்றிட்டு வரவா? சொல்லு, தோசை ஊற்றிட்டு வரவா என்ன?
ஊத்திட்டு வரலாம், நீ திட்டுவியே.
பின்ன என்ன கொஞ்சுவனே? 10 மணிக்கு மேலே உக்காந்துக்கிட்டு தோசை ஊற்ற அதை ஊற்றி இதை ஊற்றுன உன்னை தூக்கி வச்சா கொஞ்சுவாங்க? நானே காலையிலேருந்து அந்த வேலை இந்த வேலைன்னு இழுத்து போட்டு பார்த்து உடம்பே வலிக்குது. இதில் உங்கள் ஆத்தா கறி இருந்தால் அவளுக்கு தனி வேலை. இதுலேயும் அம்புட்டு துணியை போட்டு வச்சுட்டு போயிருக்கா துவைச்சிருன்னு. அதெல்லாம் துவைச்சி எடுக்கிறதுக்குள்ளே போதும் போதும் ஆயிடுச்சு.
அம்மாடி, எனக்கு தோசையே வேண்டாமா.
இல்லையா, நீ தான் 10 15ன்னு சாப்பிடுவேயே. இரு, அப்புறமேட்டுக்கு உங்கள் அம்மா கிட்ட சொல்லுவேன், நீ இருந்தால் எனக்கு ஊற்றி கொடுப்ப, அவள் எனக்கு ஊற்றியே கொடுக்கலாமான்னுவ.
இவ நல்லவளா இல்ல கெட்டவளா ஒண்ணுமே புரியலையே. கேட்டா அதுக்கு 1008 விளக்கம் சொல்ற, கேட்கலனாலும் அதுக்கு 1008 விளக்கம் சொல்ற. ஐயோ, பொண்டாட்டிங்களை புரிஞ்சுக்கிறதுக்கு தனியா ஒரு PhD படிச்சா கூட முடியாது போலயே.
அம்மா, இந்த பாலில் காய வச்சாச்சு இல்லைம்மா, உர ஊற்றி வச்சிடவா?
இல்லைம்மா, காய்ச்சினதும் உடனே உரம் ஊற்றக்கூடாது, கொஞ்சம் ஆறணும். ஆறுனதுக்கு அப்புறமேட்டுக்கு தான் உரம் ஊற்றி வச்சுக்கணும். இல்லைன்னா அப்படியே திரண்டு போயிருமா.
ஓ சரிம்மா.
படுக்கையை விரிச்சு விட்றேன், நீ வேணா படு, நான் ஊற்றி வச்சுட்டு நான் படுத்துக்கிறேன்.
ஏம்மா எப்படி என்னன்னு நீ எனக்கு சொல்லி கொடுத்தா தானம்மா எனக்கு தெரியும். நீ ஊற்றி வச்சிட்டீங்கன்னா அப்புறம் எப்படி எனக்கு தெரியும்?
இது என்னம்மா சாதாரண விஷயம். நாங்கள் உரம் எடுத்து வச்சிருக்கோம், அதை ஊற்றி அப்படியே ஆற்றி நல்லா கிண்டி வைக்கிறது தான். காலையில் தயிர் ஆயிக்கும். அதை நான் பார்த்துக்குவேம்மா. நான் விரிச்சு விட்றேன், நீ படு. இன்னைக்கு ரொம்ப வேலை. அங்கே தோட்டத்துக்கு போய் அங்கே மாடை மேய்ச்சி பாலை கொண்டு போய் கொடுத்துட்டு வரதுக்குள்ள ஒரு வழி ஆயிட்டேன். ஓ கேருங்க, என்ன டிவியை பார்த்துக்கிட்டே உக்காந்தாச்சு, படுக்கலையா?
நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை தானே, ஒரு நாள் லேட்டாக படுத்தா என்ன? எப்பயும் தான் நேரமாக படுத்து காலையில் வெள்ளனையே வேலைக்கு போடுறோம். ஒரு நாள் ரெஸ்ட்டு, அப்போ கூட பிடிச்ச மாதிரி இல்லைன்னா எப்படி?
நீங்கெல்லாம் ரெஸ்ட் எடுக்கிறீங்க. வீட்டில் இருக்க பொம்பளைங்களுக்கு ஒரு நாள் ஓய்வு கிடையாது போங்க. எப்பயும் காதில் சங்கு ஊதுற கணக்கு 6 மணிக்கு எந்திரிச்சு வீட்டு வேலை பார்த்து சமையல் செஞ்சு பாத்திரம் பண்டம் கழுவி துணிமணி துவைச்சி, அப்பாடி அப்பா, ஞாயிறும் ஒரே மாதிரி தான், மற்ற நாளும் ஒரே மாதிரி தான். வீட்டில் இருக்க பொம்பளைங்களுக்கு என்னைக்கு ஓய்வுன்றது இல்லை. நல்ல நாள் பெரிய நாள் வந்தாலும் வேலைத்தான், எப்படி சும்மா இருந்தாலும் வேலை தான். வேலை இல்லாத ஒரு நாள் கிடைக்குமா என்ன?
சரசு, விடு விடு, கவலைப்படாத. நாளைக்கு நான் சமையல் செஞ்சிடுறேன்.
எதுக்கு சாமி? உப்பு பதிலாக சர்க்கரை அள்ளி கொட்டுவீங்க, சர்க்கரையை போடுங்கன்னா உப்பு அள்ளி கொட்டுவீங்க. நீங்க எனக்கு செய்யற உதவியே எதுவும் செய்யாம இருக்கிறது தான். நானே பார்த்துக்குவேன்.
உதவி செய்யறேன்னு சொன்னாலும் உபத்திரன்னு சொன்னா நான் என்ன பண்றது?
உங்க புள்ள போன வீட்டுல இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கா. இப்படி இருந்தா எந்த வீட்டுல தான் பிரச்சனை வராம இருக்கும்?
ஏதோ சின்ன பிள்ளை அறியாம பண்ணிக்கிட்டு இருக்கா, விடு விடு. அது எது காலம் போவ அப்படி அப்படியே குடும்பம் குட்டின்னு அப்படி அப்படியே ஓடிரும்.
சும்மா அதையே சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க. இப்ப என்ன, அவ என்ன இளமை ஊஞ்சலாடுதுன்னு நினைப்பா? அவளை நம்பி ஒரு புள்ள இருக்கு, ஒரு புள்ளைக்கு தாய் இந்த மாதிரி ஆடிக்கிட்டும் பாடிக்கிட்டும் போன வீட்டுல இருந்தா என்ன நடக்கும்? ஏதோ இவங்களா போக அவங்க அனுசரிச்சு நடந்துக்கிறாங்க. இதுல வேற வீடா இருந்துச்சுன்னா காலம் முழுக்க இவ இங்க வாழா வெட்டியே இருக்க வேண்டியதுதான். ஒழுங்கா நான் சொன்னபடி நடந்தா தான் அவளை திருத்த முடியும். இல்லைன்னு வச்சுக்கோங்க, நம்ம காலத்துக்கு அப்புறம் ரொம்ப மோசமாயி போயிடுவான்.
இப்ப என்ன நீ சொன்ன மாதிரியே செய்வோன்றியா?
ஆமா, கண்ணே மணியே இறகு போடுன்னா இறகு போட மாட்டா. புட்டிச்சு புட்டிங்கி இழுத்தா தான் இறகுன்றது வரும்.
ஆவண்டி, நம்ம புள்ளடி, வேற யாரும் கிடையாது. சின்ன வயசுல இருந்து நல்லா சொகுசா வளர்ந்துட்டா.
வளர்ந்துட்டாதான் இல்லைன்னு சொல்லல, அதுக்குன்னு போன இடத்துலயும் அதே மாதிரி இருக்க முடியுமா? சொல்லுங்க பாப்போம்.
சரி, நீ ஏதோ சொல்ற, அதுபடி நான் கேட்டுக்கிறேன், அவ்வளவுதான். மத்தபடி என்னையெல்லாம் எதுலயும் இழுக்காத.
உங்களையெல்லாம் நான் எதுலையும் இழுக்க மாட்டேன், போதுமா? நீங்க கம்முன்னு இருந்தாலே போதும். கேட்கும்போது அப்படி மட்டும் சொல்லுங்க.
இப்ப என்ன, நீ நாளைக்கு கிளம்புறியா?
ஆமா ஆமா, எதையுமே முளையில கிள்ளி எறியணும். இப்படியே விட்டுக்கிட்டு இருந்தான்னு வச்சுக்கோங்க, ஆழ மரமா விரிச்சிருச்சுன்னா அப்புறம் அதை எடுக்கிறது ரொம்ப கஷ்டமா போயிடும்.
சரி, வா விருப்பம், என்னமோ பண்ணு.
ம் சரி. இவங்களா இருக்கப்போ எதுவும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. இன்னும் வேற ஒரு வீட்டுக்கெல்லாம் போயிருந்தா வார்த்தை என்ன சொல்லி கொடுத்தான்னு என்னதானே பேசுவாங்க. முடிவு கட்டுறேன் உனக்கு, இரு.